Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாருங்கள், ரெட் கலரு டேட்டோடு போட்டிருக்கேன். சிங்கிள் பெட்டலு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போட்டிருக்கிறது. ஒரு ஃபிஃப்டி சீட்ஸ் போட்டிருந்தேங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு இப்போ எத்தனை வந்திருக்குதுங்க. நாலு சீட் தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வெளியே வந்திருக்குது. இது வந்து கொஞ்சம் நடுவில் நடுவில் மழையும் வந்து நம்ம எடுத்து உள்ளே வச்சுட்டு வெளியே வைக்கிறது, வெயிலில் வைக்கிறது. இப்போ இவ்வளோ நேரம் வெயில் தான் இருந்தது. இப்போ நிழல் வந்து வந்துட்டதுனால இப்போ உங்களுக்கு நிழலாக தெரியுது. ஸோ அதே போல் இந்த பாட்டில் ஒரு தேர்ட்டி சீட்ஸ் போட்டிருந்தேன். ஸோ ரெண்டுமே ஒரே டேட்டில் தான் போட்டிருந்தேன். ஸோ அதனால் இதில் டேட் போடலை. இது வந்து பியூர் ஒயிட்டு. இதில் போட்டதில் பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்திருக்குது. நம்மளோட கை சைஸுக்கு பாருங்கள், ஒரு இன்ச்சு தான் இது. ஏன்னா ஸ்லோ க்ரோத்தாக தான் வரும். இப்போ இதே பாருங்கள், இது ஒன் இயர் பக்கம் ஆயிடுச்சுங்க. ஒன் இயர் ஆக போகுது. ஸோ இதனுடைய சைஸ் பாருங்கள், தொட்டி சைஸ் மொதல் பாருங்களேன், இவ்வளோதான் இருக்குது. பார்த்தா தெரியும். இது பாருங்கள், இவ்வளோ சைஸ் தான் இருக்குது. இந்த தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இதை விட இந்த இது வளருது இல்லையா, இதிலேருந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா இது போல் நான் செப்பரேட்டாக நான் வைக்கிறதுங்க. வச்சதில் கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை விட அடுத்த பெரிய பாட்டில் நம்ம மாற்றி வைக்கிறது. ஸோ அதையும் காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், இது இப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அதை விடவே இது சின்னது. இது ஆனால் இப்போ பார்க்குறது ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், பெருசு சின்னது எல்லாமே எல்லாமே ஒரே சமயமும் சீட் போட்டு வளர்ந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. இப்போ இந்த பாட்டுக்கு இந்த பிளான்ட்டுக்குமே இந்த பிளான்ட்டுக்கு பார்த்தா வித்தியாசம் எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த பிளான்ட்டு பக்கத்தில் பாருங்கள், இது எல்லாமே ஒரே சமயமாக சீட் போட்டு வளர்ந்தது தானுங்க. இப்போ இது போல் நான் தனித்தனியாகவே எடுத்து வச்சுருவேன். இப்போ இது க முன்னாடி பார்த்தது தான் வந்து இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போனதுங்க. இப்போ அதுலேருந்து என்னென்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம மாற்றி வைப்போம். சீட் போட்டு வளர்ந்துன்னா இப்போ இங்கேயும் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நிறைய ஃபுல்லாக காடு போல் இருக்குது இல்லையா. அன்றைக்கி இது போல் தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். இந்த பாருங்கள், இந்த பிளான்ட் தெரியும் பாருங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டே ஃபுல்லாகவே காமிக்கிறேன் இதுக்குள்ளர. இப்போ உங்களுக்கு நம்பர் ஃபைவ் நான் என்னோடய இதில் வந்து நான் கோட் நம்பர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மல்டி பெட்டல் பிங்க் கலர்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அதனோட பிக்சர்ஸும் இதில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ இவங்களோட சீட்ஸ் ப போட்டதில் இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரே சமயம் போட்டது தான். அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒன்று மட்டும் நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்கு. அடுத்த லெவல் இது இது போல் வந்துட்டுருக்குதுங்க. இந்த மாதிரி வந்தது தான் நம்ம கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இது போல் தனித்தனி செப்பரேட் பார்ட் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி போட்டதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இது இன்னும் ஒன்று வச்சுருக்கேன். இந்த இதில் இது நிறைய வாட்டி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் போட்ட சமயத்தில். உங்களுக்கு அதனுடைய அப்டேட் அப்பப்போ கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், ஒம்பது பத்து இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டது, பத்தாம் மாதம் போட்டது, ஆறு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. நம்பர் ஒன் இது வெரைட்டிஸில். இப்போ இதில் ஒரு நூறு சீட் பக்கம் போட்டு வச்சுருந்ததில் இப்போ எத்தனை சீட்ஸ் வந்திருக்குது, இப்போ முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும். இந்த இதுலேயே பாருங்கள், ஒன்று ஒன்று வளர்ந்து இப்படி வந்திருக்குது, ஒன்று ஒன்று சின்னதாகவே இதாக இருக்குது. இப்போ இந்த மழை வெயில் அடிக்க, இப்போ இதே நமக்கு மழை இல்லாமல் இருந்திருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட் கிடச்சி வந்திருக்கும். நடுவில் மழை வந்ததுனால நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் போயிட்டு அதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கிறது. ஸோ இது போல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸில் போகிறது. இது ஸ்லோ க்ரோத்து தான் ஆகும். பாருங்கள், ஒன்று ஒன்று போயிடுதுங்க பாருங்கள். இது போல் தான் இருக்குது. அப்டேட் அப்பப்போ நான் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். இப்போ கீழால் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னுட்டு. இப்போ அடுத்த இது பார்க்கலாம். அடுத்த ஸ்டேஜ்னு பாருங்கள், தண்ணி விடணும். ட்ரை இதாயிடுச்சு, ஹை ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பிளான்ட் சைஸ் பார்த்துக்கோங்க. இதனுடைய காடெக்ஸ் தான் நமக்கு இது வளர்ச்சி வரும்போது தான் நமக்கு வந்து இதை இயர் டூ இயர்ஸ் ஆச்சு. இந்த பிளான்ட் வந்து டூ இயர்ஸ் ஆச்சுங்க. இதுவும் சீட் போட்டு வளர்த்துனது தான் இது. இப்போ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே அட இதை அடுத்த அடுத்த ஸ்டேஜ் தாங்க. இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது. நம்ம அதை அப்படியே விட்டுட்டேன். இது பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்திருக்குது. அடுத்தது இது ஒன்று, இது பாருங்கள், இது ஒன்று. இது வந்து கிராஃப்டிங் பண்ணது. அடுத்து இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு பிளான்ட்டு. ஸோ இது போல் தான் நம்ம வளர்த்தி நல்லா மெச்சூர்டாக இந்த இதுதான் மெயின் பார்க்கணுங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ நாள் ஆகும்னுட்டு. இப்போ உங்களுக்கு சீட் போட்டதுலேருந்து உங்களுக்கு எந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒவ்வொரு இது பிளான்ட் எப்படி வந்திருக்குதுன்றதை நான் காமிச்சிருக்கிறேங்க. இப்போ இந்த பிளான்ட் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பிளான்ட்டுமே சீட் போட்டு வளர்ந்த பிளான்ட்டு தான். இது சைஸ் பார்த்துக்கோங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு பிளான்ட்டும் இருக்குது பாருங்கள். நான் தள்ளி வந்து எடுக்கிறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பிரான்ச்சாக இருக்குது. அதுலேயுமே வந்து இதில் ரெண்டு ஆயிருக்குது, இதுலேயும் ரெண்டு. இன்னொரு ஒரு பக்கம் ஸ்டெம் இதில் வந்து இது போல் வந்திருக்கு பாருங்கள். பூவே வந்திருக்குது, நிறைய பூ பூத்துதுங்க. இப்போ இன்னொரு இதில் வந்திருக்குது, பூ வந்திருக்குது. பெரிய மதர் பிளான்ட். இது ஒரு இதுங்க. இது வந்து நல்லா ஒரு ஒயிட் கலரில் வரும். இது சீட்ஸ் பார்த்துக்கோங்க. அதனோட இது பாருங்கள், தள்ளி வச்சு தான் நான் காமிச்சு பண்ணுறேன். இதோ இதுதாங்க அதனுடைய பூ. இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு இதுலேயும் பண்ணி வச்சுருக்கிறேன் ஸ்டெம் ப்ரொபகேஷன். சீடும் போட்டு வச்சுருக்கிறேன், ஸ்டெம் ப்ரொபகேஷனும் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு ரெட் கலருங்க. பிளான்ட் சைஸ் பார்த்துக்கோங்க. இதுவுமே இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.